ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குற ரொட்டேட்டர் வந்து நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டேட்டர் செயின் டைப்பு. பாருங்கள், பேர் வந்து என்ன கம்பெனின்னா பேர் ஏதோ புது கம்பெனியாக இருக்குது, அன்னை கம்பெனின்னு போட்டிருக்குது. அசம்பிள் தான் இதெல்லாம். செயின் டைப்பு, நாற்பத்தி ரெண்டு பிளேடு, தகடு எல்லாமே இருக்குது. பிளேடு வந்து புது பிளேடாக இருக்குது பாருங்கள். புது க பிளேடு அப்படியே செட்டாக போட்டு வச்சுருக்குறாங்க. இது ரொட்டேட்டருக்கு எல்லாமே செட்டாக கொடுத்துருவாங்க. நாற்பத்தி ரெண்டு பிளேடு செயின் டைப்பு. இதோட ரேட்டு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. ரொட்டேட்டர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ரொட்டேட்டர் வேணும் அப்படின்னா நேரில் வந்து பார்த்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். செயின் டைப்பு, நாற்பத்தி ரெண்டு பிளேடு. உங்களுக்கு வேறு ஏதாவது ரொட்டேட்டர் வேணும்னாலும் நான் வீடியோ போடுவேன், அப்டேட் பார்த்துட்டு கூட கூப்பிடலாம். ரொட்டேட்டர் வேணும் அப்படின்னா கூப்பிடுங்க. இந்த ரொட்டேட்டரும் நாற்பத்தி ரெண்டு பிளேடு. இது கீர் டைப் ரொட்டேட்ரு. இது வேணும் அப்படின்னாலும் கூப்பிடுங்க. இது வந்து நல்லா புது கண்டிஷனாக புதுசாக அப்படியே இருக்குது. பெயிண்டிங் எல்லாமே அப்படியே இருக்குது. ஃபாஸ்ட் மேனு, கீர் டைப்பு, பெரிய மண்டை, நாற்பத்தி ரெண்டு பிளேடு. இதுவும் பிளேடெல்லாம் பாருங்கள், புதுசாக அப்படியே இருக்குது. இதோட ரேட்டு வந்து எண்பத்தி அஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. இதுவும் வந்து கீர் டைப்பு, நாற்பத்தி ரெண்டு பிளேடு. ஒரு ஐம்பது ஹெச்பி ஐம்பத்தஞ்சு ஹெச்பி வண்டிக்கெலாம் நல்லா கரெக்டாக இருக்கும். சின்ன வண்டிக்கு முப்பத்தாறு பிளேடு போட்டாவே கரெக்டாக இருக்கும். இது நாற்பத்தி ரெண்டு blade, gear type, Fastman company, joint தகடு எல்லாமே கொடுத்துருவாங்க. இது வந்து புதுசாக இருக்கிற மாதிரியே இருக்குது, நல்லா இருக்குது. வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. ஒம்பது கலப்பை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கமெண்டில் பண்ணியிருந்தாங்க. ஒம்பது கலப்பை ஆங்கிள் எல்லாம் பெருசாக இருக்குது பாருங்கள். இது போல்ட்டு டைப்பு, போல்ட் டைப் ஒம்பது கலப்பை. இதோட ரேட் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டாயிரரூபா சொல்கிறாங்க. வேணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. ஒம்பது கலப்பை போல்ட் டைப்பு. கல் ம மண் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் ஓட்டுறதுக்கு போல்ட் டைப் நல்லாயிருக்கும் புஷ் டைப்பை விட. இந்த கலப்பை வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு கலப்பை ரெண்டு ரொட்டேட்டர் இருக்குது. வேணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் நேரில் எடுத்துக்கலாம். இதோட ரேட்டு முப்பத்தி ரெண்டாயிரரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஒம்பது கலப்பை வந்து இருபத்தி ரெண்டாயிரரூபா தான் சொல்கிறாங்க. இதுவும் வந்து போல்ட்டு டைப் தான். க கலப்பை எல்லாமே நல்லா தான் இருக்குது. இது வந்து சின்ன ஆங்கிள். கலப்பை வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இது இருபதாயிரரூபா சொல்கிறாங்க. ஒம்பது கலப்பை போல்ட்டு டைப்பு, ரெண்டு ஒம்பது கலப்பை ரெண்டு ரொட்டேட்டர் இருக்குது. வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு யாராக இருந்தாலும் கிடைக்கும். ஏன்னா ரெண்டு நாள் மூணு நாளில் சேல் ஆயிரும். சேல் ஆனதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொட்டேட்டர் கலப்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.